நம்ம வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களில் சில ஆஃபீஸில் கூட இது ஒரு நடைமுறையில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொலீக்ஸ்லாம் சொல்லியிருப்போம், அப்போ இந்த மேட்ரை வந்து நம்ம தப்பி தவறி கூட சொல்லிடக்கூடாதா அப்படின்னு நினச்சி மீட்டிங்குள்ளே போவோம். ஆனால் அதை தான் முதல்ல சொல்லிடுவோம். இந்த மேட்டரை கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு நினச்சி போவோம், அதை சொல்ல மறந்துடுவோம். ஸோ நம்ம எதை நினைக்கிறோமோ அதை 100 தரம் வந்து நினச்சி இதை நம்ம செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது ஏதோ ஒன்று நம்ம உடம்புலேருந்து ஏதோ ஒரு சக்தி வந்து நம்மளை செயல்படுத்த விடாமல் தடுக்குது. எதை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ நம்ம உடம்புல ஏதோ ஒரு சக்தி வந்து அதை செய்ய தூண்டுகிறது. ஸோ நமக்கு எதிரி வெளியில் இருந்தான்னு வச்சுங்களேன், அவனை அதை அட்டாக் பண்ணிட்டு ஈஸி. பட் எதிரி உள்ளுக்குள்ளே இருக்கான்னாக்கா அவனை எப்படி நம்ம கண்டறிவது, அவனை எப்படி நம்ம அட்டாக் பண்ணுறது? யாராவது ஒருத்தர் நம்ம கத்தியால் குத்த வந்தால் ஓடலாம், மித்தவங்களோட உதவியை நாடலாம். பட் நானே என்னை கத்தியால் குத்திட்டேன்னாக்கா யாரோட உதவியும் நாட முடியாது, அதுலேருந்து வெளியில் வர்றது மிக மிக கடினம். ஸோ நம்ம நினச்சதை நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, நான் அறிந்த ஒரு காரணம் வந்து அந்த உடம்பு வந்து பல செல்களால் ஆனது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. இந்த செல்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து மிகப்பெரிய எனர்ஜி இருக்குது. இந்த ஒவ்வொரு செல்லும் வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ்ஸு ஃபெயிலியர் ரெண்டுமே. ஒவ்வொரு செல்லும் வந்து நம்மளை பற்றி என்ன நினைக்கிறதுன்னா, நம்ம இந்த நம்மால் வந்து சொன்னால் செஞ்சிருவானா இல்லை சொல்ல மட்டும்தான் செய்கிறானா அப்படிங்கிறத ஒவ்வொரு செல்லும் நோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு சின்ன சின்ன அதுக்கு அந்த செல்லுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது, பெரிய காரியமாக சின்ன காரியமாக வித்தியாசம் தெரியாது. நம்மால் சொன்னால் ஆனால் செய்யலை அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிடும். நம்மால் சொல்லிட்டா கண்டிப்பாக செஞ்சிருவான், அதையும் நோட் பண்ணிகிட்டே இருக்கும். 4 மணிக்கு ஒருத்தனுக்கு வரேன்னு சொன்னாக்க 4 மணிக்கு போகலை அப்படிங்கிறது நமக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் அந்த செல்லுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், நம்மளால் சொன்னால் செய்ய மாட்டான், ஒரு கவுண்ட் அந்த பக்கம். நமக்கு ஒருத்தருக்கு 5000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் டேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டோம்னா, ஓ நம்மால் சொன்னால் செஞ்சிருவான், அவ்வளோதான். ஒரு 10 ரூபா கொடுக்கலன்னா கூட அது ஒரு டிஃபெக்டாக எழுதும். ஒரு 5 பைசா கொடுத்தா கூட அதை ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டாக எழுதும். ஸோ செல்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை மிகச்சிறிய சாதனை அப்படிங்கிறதுலாம் வித்தியாசம் கிடையாது. அதுக்கு தெரிஞ்சாலும் ரெண்டே விஷயந்தான், நீங்கள் சொன்னதை செஞ்சீங்களா இல்லையா? ரைட் சார், நம்மளால் சொன்னதை வந்து எல்லா சமயத்திலும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது, ஒத்துக்கிறேன் நானும். ஆனால் நம்ம செல்லை எப்படி நம்ம டியூன் பண்ணுறது அப்படின்னாக்கா, நம்மளால் எது எதெல்லாம் பண்ண முடியுமோ பாசிட்டிவாக அதை ஒரு டாஸ்க்காக நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு 10 டாஸ்க்கு. என்னோடய அலமாரியை எடுத்து வைப்பேன், இன்றைக்கி நான் வந்து என்னோடய துணிகளை துவைச்சி இன்றைக்கி வந்து அயன் கொடுத்துருவேன், நாளைக்கு வந்து நான் வந்து ஆஃபீஸ் போகும்போது 10 நிமிடம் முன்னாடி போவேன், இன்றைக்கி வந்து இதில் வந்து மத்தியான சாப்பாடுக்கு வந்து சாப்பிடாமல் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். இந்த மாதிரி ஏதாவது whatever you can do, make it as a challenge. அதை ஒரு சேலஞ்சாக வச்சு அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா அது ஃபுல்ஃபில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எது உங்களால் முடியுமோ அதையே ஒரு சேலஞ்சாக போடுங்க, ஃபுல்ஃபில் பண்ணி காட்டுங்க. யாருக்கும் காட்ட வேண்டாம், உங்கள் செல்களுக்கு நீங்கள் உணர்த்த போகிறீங்க. ஏய் நான் பண்ண சொன்னால் செய்வேன், இப்படியே சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு செல்லாக என்ன போயிருந்தாக்கா நம்மால் சொன்னால் செஞ்சிருவான், சொன்னால் செஞ்சிருவான், சொன்னால் செஞ்சிருவான், சொன்னால் செஞ்சிருவான் அப்படின்னு ஒவ்வொரு செல்லாக டெவலப் ஆகிட்டே வரும். ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the செல் அந்த மாதிரி டெவலப் ஆச்சுன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களால் செய்ய முடியும். இப்போ ரிவர்ஸில் வருவோம். சொன்னதை செய்யலைன்னா ஒன்று ஒன்றா அது டெவலப் ஆகிட்டே வரும். நீங்கள் எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் நீங்கள் சொன்னது கண்டிப்பாக நடக்காது. இதுதான் நான் பண்ண இப்போ ஒரு புத்தகத்தில் படித்தது. இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் பார்த்தேன். அந்த யூடியூப்பில் நான் என்னுடைய கருத்துக்கு வலிமை சேர்ப்பதாக அந்த யூடியூப் இருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நம்ம செல்லுக்கு வந்து ஒரு ஷெல்ஃப் லைஃப்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த செல்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் அந்த செல்கள்லாம் திரும்ப அழிஞ்சு போய் புது செல்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஒவ்வொரு செல்லாக வந்து தோன்றும், கொஞ்ச நாள் இருக்கும், திரும்ப அழிஞ்சு போகும், திரும்ப நியூ செல் தோன்றும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற பழைய செல்கள் அதில் வந்து நீங்கள் உங்களை பற்றி தப்பாக எண்ணம் இருந்தாலும் அந்த செல்லும் அழிந்து போகும். உங்கள்கிட்ட இருக்கிற பழைய செல்கள் அதில் வந்து உங்களை பற்றி கரெக்டான இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அதுவும் அழிந்து போகும். புது செல்லு ஓப்பன் மைண்டடாக செல்லை வந்து டெவலப் ஆகும். ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் புது மனிதனாக பிறக்கலாம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் நல்லதை செய்யலாம், ஒவ்வொரு புது செல்லுக்கும் அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக இது ஏன் அப்படின்னாக்கா, அவர் அந்த யூடியூப்பில் வந்து அழகாக சொல்லுவார், சச்சினால் 2-3 மேட்சில் செஞ்சுரி போட முடிஞ்சது, அடுத்த 3-4 மேட்சில் 2-3 மாதம் கழித்து வர 3-4 மேட்சில் டக் அவுட் ஆகுவார். அப்போ என்னன்னாக்கா, அந்த முதல் செல்லை வந்து அவர் டியூன் பண்ணி வச்சுருக்காரு, அடுத்த செல்லை டியூன் பண்ணல, அதுக்குள்ளே இந்த முதல் செல்லுலாம் கீழே போயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த செல்லுகளை வந்து இருக்கும் பொழுது நம்ம டியூன் பண்ணணும். டியூன் பண்ண செல்லை அது அழிஞ்சு போனதுக்கப்புறம் புது செல் வரும்போது நமக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த செல்லை வந்து முதல்லேருந்து ரைட் ஃப்ரம் டே ஒன்று நல்ல செல்லாக நம்ம செட் பண்ணலாம் ஆக்சுவலாக. ஸோ அந்த நம்மளுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் நம்மள்கிட்ட இருக்கிற எண்ணங்கள் தான் காரணம். நம்மளுடைய ப்ராமிஸ், சின்ன சின்ன ப்ராமிஸை நம்ம எப்படி அப்ஹோல்டு பண்ணுறோம், எப்படி அப்ஹோல்டு பண்ணாமல் இருக்கோம், அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வியும் நமக்கு இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு சின்ன விஷயத்தை முடிச்சிங்கன்னா ஒவ்வொரு செல்லாக திங்க் பண்ண ஆரம்பிச்சு, நம்மால் எதை எடுத்தாலும் முடிச்சிருவான் அப்படின்னு. தயவுசெய்து சின்ன சின்ன ப்ராமிஸ் பண்ணுங்கள். அதை உயிரை கொடுத்தாலும் அப்ஹோல்டு பண்ணுங்கள். உங்கள் செல்ஸ் எல்லாம் மிக வலிமையாக ஆரம்பிக்க ஆரம்பிச்சிரும். உங்கள் செல் மிக வலிமையாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு வலிமையான மனிதனாக மாற முடியும். ஸோ புது செல்லு ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. புது மனிதனாக நீங்கள் பிறப்பதற்கு எல்லாவித சாத்தியக்கூறும் இருக்குது. அதனால் நல்லதை நினைப்போம், சொல்வதை செய்வோம், செய்யக்கூடியதை மட்டும் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.